யோ, காலை உள்ள வச்சுன்னு உட்கார மாட்டியா? இப்படி பப்பர பரப்பிக்கின்னு உட்காந்து இருக்கிற.
தம்பி, என்னப்பா இடிச்சது இல்லாமல் இப்படி மரியாதை இல்லாமல் பேசுகிற?
யோ, அமைதியாக இருந்துரு. முதல்ல காலை உள்ள வையா. யோ, எவனா சர்வர் இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கயா, ரொம்ப நேரமாக நான் வெயிட் பண்ண இருக்கிறேன்.
தம்பி எல்லாமே முடிஞ்சிச்சு. சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி மட்டும் தான் இருக்கு.
எதுவும் இல்லாமல் அப்புறம் எதுக்கு ஹோட்டல் நடத்துறீங்க? இழுத்து மூட்டு போக வேண்டியது தானே. போய் எதனா ஒன்று எடுத்துனா போ.
ம் சரி, இந்தாங்க.
ஐயோ, என்ன திடீர்னு பர்ஸை காணோம். அண்ணே,
ஆ
வரும்போது சாப்பிட்றதுக்காக பர்ஸில் பணம் எடுத்துகிட்டு வந்தேனே, திடீர்னு இப்போ பார்த்தா பர்ஸ் எங்கேயோ மிஸ் ஆயிருக்குதுண்ணே.
ஏய் ராஸ்கல், எனக்கு அப்பவே தெரியும்டா நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு. ஒழுங்கா காசு எடுறா.
ஐயோ அண்ணே, அப்பெல்லாம் பேசாதீங்கண்ணே.
ஒழுங்கா காசு எடுக்கிறியா இல்லை போலீஸை கூப்பிடுவா? நீ எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி பண்ணியிருக்கியோ? இது சரிப்பட்டு வராது, நான் போலீஸே கூப்பிடுறேன்.
தம்பி, யார் அது?
தோ இவன் தான் சார்.
தம்பி இந்தாங்க, பார்க்க படிக்கிற பையன் மாதிரி தெரியுறான்.
ஆ.
கேஸ் எல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவன் சாப்பிட்டதுக்கும் நானே காசு தரேன், வச்சுக்கோங்க. பேலன்ஸ் இருந்தால் அவர்கிட்டே கொடுத்துருங்க. வீட்டுக்கு பஸ்ஸுக்கு ஏதாவது போக தேவைப்படும்.